ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன விலாகுன்னு பார்த்தீங்கன்னா sundayvlog தான். இன்றைக்கி வந்து சண்டே வந்துட்டு அம்மாவுக்கும் ஒன் டே லீவு. அதனால இன்றைக்கி காலையில் வந்த உடனே பார்த்தீங்கன்னா நல்லா கஞ்சி குடிச்சிட்டு மார்க்கெட் போய் நண்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ அந்த நண்டை வந்துட்டு நம்ம எப்படி வந்து எங்கள் அம்மா ஸ்டைலில் எப்படி செய்ய போகிறாங்கிறத தான் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு எங்கள் அம்மா வந்து நண்டை வந்து நீட்டாக க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. இருங்க, உங்க எல்லாத்துக்கும் காமிக்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது sundayvlog தான். நம்ம ஊர்லேருந்து வந்த உடனே என் மாமாவுக்கு வந்துட்டு அங்கேயே சளி பிடிச்சிருந்தது. இங்கேயுமே வந்துட்டு ரொம்ப சளி பிடிச்சிட்டு அவருக்கு அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தாரு. அதனால நம்ம சண்டே கொஞ்சமா நண்டு எடுத்து சமைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால இப்போ மார்க்கெட் தான் நம்ம வந்திருக்கோம். மார்க்கெட் வந்துட்டு ஒரு 100 ரூபாய்க்கு நண்டு வாங்கிட்டு போயிட்டு வீட்டில் மாமாவுக்கு ரசம் மாதிரி வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானு. அதுக்காக நம்ம நண்டு வந்து 1 kg வாங்கிட்டோம். இது வந்து நேத்து தம்பி வந்துட்டு ஸ்கூல்ல போயிட்டு அந்த கலை விழா நடந்துச்சு பாத்தீங்களா, அதுல வேடிக்கை பார்த்துட்டு இருந்தவன் எந்திரிக்கிறேன்னு சொல்லிட்டு கையை தேய்ச்சி கீழே விழுந்துட்டான். இது என்ன செடின்னு பார்த்தா சொல்லுங்க. இது வந்து தலைவெட்டி தலை அப்படின்னு சொல்லுவாங்க எங்க ஊர்ல. அப்புறம் வந்துட்டு தாத்தா செடின்னு நாங்க சொல்லுவோம். அதை அரைச்சுதான் தம்பி கையில பூசி விட்டேன். பூசி விட்டு இப்போ நண்டி கிளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நண்டை வந்துட்டு எப்படி கிளீன் பண்ணணும்னு பாருங்க. நண்டு நான் இதுவரையிலும் கிளீன் பண்ணினதே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் இப்போ நான் கிளீன் பண்றேன். நான் நண்டும் நாங்கள் எடுத்து மேக்ஸிமம் பெருசா சமைச்சது இல்லை. வேணா பசங்க சாப்பிடுவாங்க, ஆனா நாங்க மேக்ஸிமம் நான்வெஜ்ல நண்டு எடுத்ததில்லை. இது வந்து செகண்ட் டைம் நினைக்கிறேன். இடையில வந்துட்டு எங்க மோனிசா முன்னாடி வந்திருந்தப்போ நான் நண்டு சமைச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இப்பதான் நான் நண்டு எடுத்திருக்கோம். நண்டு நான் பாப்பா தான் கிளீன், எங்க மோனிசா பாப்பா தான் கிளீன் பண்ணியிருக்கா. நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் கிளீன் பண்றேன். இன்னைக்கு நான் அந்த நண்டு விற்கிற கடையிலேயே நண்டு எப்படி கிளீன் பண்ணணும்னு பார்த்துட்டு வந்துட்டு நான் இங்க நண்டு கிளீன் பண்ணிட்டு இருக்கேன். எங்க வீட்லயுமே நண்டு நாங்க பெருசா சமைச்சது இல்ல. பாருங்க, நானே நண்டு கிளீன் பண்றேன். ஃபர்ஸ்ட் டைம் கிளீன் பண்றேன். எப்படி வருதுன்னு தெரியல. மாமாவுக்கு வந்துட்டு ரசம் வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நண்டு ஒரு 100 ரூபாய்க்கு தான் வாங்கணும். நண்டு உடைச்சிட்டு அவங்க கிளீன் பண்றதை பார்த்து தான் நான் கிளீன் பண்றேன். சூப்பராகவே கிளீன் பண்ணிட்டேன். பாருங்க, நண்டு வந்துட்டு ரெண்டா உடைச்சு, ஆனா வந்துட்டு பெருசா மேக்சிமம் சதையெல்லாம் வெளியில வரல. சூப்பராகவே கிளீன் பண்ணிட்டேன். ஏன்னா என்ன பெருசா கண்ணு பாக்குது, கை வேலை பாக்குது அப்படிதான். அதுக்கிடையில வந்துட்டு துணி வந்து மாமா மிஷின்ல போட்டிருந்தாங்க, மேல போய் காய போட்டு வந்தாச்சு. நண்டு வந்துட்டு காலெல்லாம் உடைச்சு அந்த ஓடெல்லாம் பிரிச்சு கிளீன் பண்ணவே, ஆனா ஈஸியா கிளீன் ஆயிடுச்சு. மீன் கூட கிளீன் பண்ணா கொஞ்சம் லேட் ஆகும். ஆனா நண்டு வந்துட்டு ஈஸியா நான் கிளீன் பண்ணிட்டேன். சீக்கிரமாவும் கிளீன் ஆயிடுச்சு. இடமும் நாஸ்தி ஆகல. அந்த அளவுக்கு சூப்பரா கிளீன் பண்ணியாச்சு. பெருசா நாங்க சண்டே எங்கேயுமே போகல, ஏன்னா ஊருக்கு போயிட்டு வந்த டயர்டு. அதனால நண்டை வந்துட்டு சமைச்சிட்டு சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஈவினிங்கா ஒரு திங்ஸ் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி மாமாட்ட சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் அதை வாங்கி கொடுக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். மதியத்துக்கு மேலே பாரிஸ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. கூட்டு போறா என்னன்னு தெரியல. நண்டை நான் க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணி சமைச்சிட்டேன். சமைக்கிற வீடியோ மேக்ஸிமம் நான் எடுக்கல. ஏன்னா வந்துட்டு கொஞ்சம் வீட்டில் டார்க்காக இருக்கிறதுனால கரண்ட் வேற அன்னைக்கு போயிடுச்சு. அதனால நான் சமையல் வீடியோ எடுக்கல. எடுத்துட்டு மதியம் சாப்பிட்டு நல்லா தூங்கி எந்திரிச்சாச்சு. தூங்கி எழுந்ததுக்கு அப்புறம் மதியம் ஈவினிங்காக ஒரு 3 மணி இருக்கும் கிளம்பிட்டோம். பாரிஸ் கூட்டி போறேன்னு சொல்லியிருந்தாரு. எங்க கூட்டு போறாரு அப்படின்றத நான் இப்போ உங்ககிட்ட சொல்றேன், பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சண்டே ஈவினிங் வந்துட்டு வெளியில் கிளம்பியாச்சு. எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
கார் ரேசிங் பார்க்க.
கார் ரேசிங் பார்க்க போகிறோம். எந்த ஏரியா? எந்த ஏரியா? எந்த ஏரியா அங்கிள்? எந்த ஏரியா அங்கிள்?
சொல்லியப்பா.
எந்த ஏரியான்னு சொல்லு. கார் ரேசிங் பார்க்கறதுக்கு கூப்பிட்டு போக போகிறாரு.
மதுரை வீர அளவுல மாட்டு வீர கொம்புல.
எங்கன்னா அது Paris. Correct correct.
Beach road,
Beach road race, என்னது ரேஸ் கோர்ஸா ஏதோ ஏரியா சொல்லுவார், தெரில எந்த ஏரியான்னு எனக்கு. ரேஸ் கோர்ஸா?
beach road.
Beach road, beach road. அங்கே கார் ரேஸ் பார்க்க தான் நாங்கள் போக போகிறோம்.
பாரு முள்ளு பாரு, இங்க பாரு முள்ளு பாரு, எடுத்து
கார் ரேஸ் போயிட்டு ட்ரெயினில் தான் போக போகிறோம். ட்ரெயினில் போயிட்டு கார் ரேஸ் பார்த்துட்டு அப்புறம் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ண கூப்பிட்டு போவாரான்னு தெரில. பிளான் பண்ணிட்டு இருக்கோம். நானும் என் பொண்ணும் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். கூப்பிட்டு போவாரான்னு தெரில.
நான் கூட்டு போவேன். நீங்க இது பண்ணிக்கங்க
தம்பி, கார் ரேஸ் பண்ண பார்க்க போறோம் நம்ம இல்ல?
வா திருப்பி ஓட்டுறேன். ஆமா, எனக்கே இப்பதான் தெரியும்.
அப்படின்னு நினைக்கிறேன்.
நம்ம ஏதோ ட்ரெயின்ல போறோம் நான் நினைச்சிருக்கேன்.
அது நைட்டுப்பா, அதெல்லாம் பார்க்க முடியாது.
அவனுக்கே இப்பதான் தெரியுமா?
சரி வாங்க.
ஓகே சரி, ஓகே, சுத்தி பார்த்துட்டு வருவோம். பாய். அடுத்து என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்றத ஷேர் பண்றேன்.
நம்ம ட்ரெயினில் தான் போயிட்டுருக்கோம். ட்ரெயின் வந்து வில்லிவாக்கம் ரீச் ஆன உடனே ட்ரெயின் 10 நிமிஷம் நின்றுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தம்பி வந்துட்டு ட்ரெயினை கிராஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயின் மோதி கீழே விழுந்துட்டான். பாவம், அவனுக்கு அடிபட்டு இருந்துச்சு. என்னாச்சுன்னு தெரியல. அப்புறம் ட்ரெயினை 10 நிமிஷம் அங்கேயே நின்றுச்சு. அப்புறம் ட்ரெயினை விட்டு இறங்கினோடனே ரிதன்யாவுக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிடுச்சு. அதனால் வந்துட்டு சின்னதாக ஒரு ஹோட்டல் பார்த்துட்டு மாமா கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே வந்துட்டு ஈவினிங் ஒரு 4:30க்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் பாப்பாவுக்கு வந்து ஃப்ரைட் ரைஸு, தம்பிக்கு வந்து 2 பரோட்டா வாங்கி கொடுத்துட்டு சிம்பிளாக சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. சென்ட்ரலில் வந்துட்டு அங்கே செகண்ட்ஸ் கடையெல்லாம் நிறையா இருக்கும். செகண்ட் ஹேண்ட் கடையெல்லாம் நிறையா இருந்துச்சு. அங்கே வந்துட்டு நாங்கள் ஒரு திங்ஸ் வாங்குறதுக்காக தான் போயிருந்தோம். அந்த திங்ஸ் மட்டும் பார்த்தோம். அங்கே இருந்துச்சு. ஆனால் வந்து விலை ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதனால் நாங்கள் அங்கே பார்க்கல. இப்போது கார் ரேஸ் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிச்சி ஸ்ட்ரீட் தான். ரிச்சி ஸ்ட்ரீட் தான் நம்ம போகணும். பாருங்கள், அந்த கடையில் போய் அப்படியே நெட்டு ஃபுல்லாக இதில் பழைய செல்லு, அப்புறம் வாஷி இது டெய்லரிங்கு, அப்புறம் நிறைய செகண்ட்ஸில் என்னென்ன திங்ஸ் கிடைக்குமோ அதெல்லாமே இங்கே இருக்குது. எல்லாமே இருந்துச்சு. ஆனால் நாங்கள் அப்போ வாங்கலை. அப்புறம் ஒரு ஆட்டோ பேசி நம்ம ரிச்சி ஸ்ட்ரீட் தான் போயிட்டுருக்கோம். ரிச்சி ஸ்ட்ரீட் போகிற வழியில் நிறையா வேடிக்கை பார்த்துட்டே பசங்க ஜாலியாக வந்துட்டுருக்காங்க.
கார் ரேஸ் தான் பார்க்க போனோம். ஆனால் கார் ரேஸ் வந்து 9:30க்கு தான் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் வந்துட்டு நம்ம போன விஷயம் அங்கே நடக்கலை. அதனால் அங்கே வந்துட்டு ரிச்சி ஸ்ட்ரீட்டில் எலக்ட்ரானிக்ஸ் கடையெல்லாம் நிறையா இருக்குமா. அதனால் நம்ம எங்கே திங்ஸ் வாங்க போனோமோ அதை மட்டும் ஒரு 2-3 கடையில் மட்டும் பார்த்துட்டு நம்ம ரிட்டர்ன் வந்தாச்சு. ஏன்னா பணமும் நம்மக்கிட்ட இல்லை. அதனால் சும்மா எவ்வளோ விலை இருக்கும் அப்படின்னு சர்ச் பண்ணுறதுக்கு தான் நம்ம போயிருந்தோம். அந்த விலை இனிதே முடிவிற்றது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆட்டோ விட்டு இறங்குனோடனே பாப்பாவுக்கு வந்துட்டு கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னது. அதனால் நாம் வந்துட்டு ஒரு டீ குடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணாங்க. போகிற வழியில் நிறைய ஒரு ஒரு ப்ளேஸாக மாமா சொல்லிகிட்டே வராங்க. நாங்கள் எல்லாமே வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டுருக்கோம். பாப்பா வந்துட்டு ட்ரெயினில் வரப்பையும் பசிக்குதுன்னுச்சு, ஆட்டோவில் வரப்பையும் எனக்கு டீ குடிக்கணும்னு சொல்லிடுச்சு. அதனால் ஆட்டோ விட்டு இறங்குனோடனே நானும் மாமாவும் டீ குடிச்சிட்டோம். அவங்க ஃப்ரெஷ் ஜூஸ் குடித்தாங்க. நாங்கள் என்ன வேலைக்கு போனோமோ அது நடக்கலைனாலும் சண்டே ஒரு ஜஸ்ட்டு ஒரு ரிலாக்ஸ் மாதிரி போயிட்டு வந்துட்டோம். இவ்வளோ நேரம் எங்கள் வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் thanks. Thanks for வாட்சிங். Keep support.